அண்ணாமலையை பத்தி எப்ப நான் வீடியோ பேசினாலுமே உடனே சங்கிங்கெல்லாம் வந்து உனக்கு சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் என்ன தெரியுமா பிலிம்ஸ் பாஸ் பண்ணிருக்கியா அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா நீ எல்லாம் ஒரு தக்குடி அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல நிறைய பேர் பார்ப்போம் சங்கிங்களா அதாவது சிவில் சர்வீசஸ்ல நாலு தடவை மெயின்ஸ் எழுதி இன்டர்வியூ வரைக்கும் போன வேணாம் சரியா இன்னும் சொல்ல போனா அண்ணாமலையோட மெயின்ஸ்ல நாற்பத்தி ரெண்டு மார்க் கூட வாங்கினேன் ரெண்டாயிரத்தி அஞ்சு என்னோட மெயின்ஸ் மார்க் ஷீட் பாத்துக்கோங்க நல்லா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் அண்ணாமலையோட மெயின் பாத்துக்கோங்க தொள்ளாயிரத்தி இருபத்தேழு சரிங்களா என்னை விட அண்ணாமலை வந்து நாற்பத்தி ரெண்டு மார்க் கம்மி இன்னும் சொல்லணும்னா பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ரெண்டு பேப்பர் சேர்த்து நான் வாங்கின மார்க் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு அந்த வருஷம் டாப்பர் கூட பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த மார்க் வாங்கல நான் தான் டாப் மார்க் வாங்கியிருக்கேன் சரியா அதனால இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு ஏன் சர்வீஸ் கிடைக்கல அப்படின்னா இன்டர்வியூல எனக்கு வெறும் நூத்தி பத்து மார்க் தான் பூரே லால் அப்படிங்கிற ஒருத்தரோட போர்டில தான் நான் அட்டன் பண்ணேன் அங்கே எனக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே நான் நம்பர் எல்லாம் சித்தாந்தம் திராவிடம் தமிழ் அதுக்கு அகேன்ஸ்டான கேள்விகள் தான் கேட்கப்பட்டது நான் சமரசமே எனக்கு என்ன உதவு இருந்துச்சோ தான் நான் எனக்கு அந்த வெளிப்படுத்தினால பத்து மார்க் தான் போட்டான் அண்ணாமலைக்கு இன்டர்வியூலி நாற்பது மார்க் தான் அண்ணாமலைக்கு வந்து சர்வீஸ் கிடைச்சிச்சு அண்ணாமலைக்கு மார்க் கிடைக்க காரணம் வந்து சங்கல் சரிங்களா ஆர் எஸ் எஸ் நடத்துற அந்த சங்கல் போய் அண்ணாமலை கோச்சிங் எடுத்துக்கிட்டதுனால தான் அந்த மார்க் அதே சங்கல் என்னையும் அப்ரோச் பண்ணாங்க அப்ரோச் ஓ பி கோழி சரியா அதாவது நரேந்திர மோடி பிரதமர் ஆனதுக்கு அப்புறம்ல இருந்து குஜராத்தோட கவர்னரா இருந்தார் அந்த ஓ பி கோழி பேசும்போது என்ன உங்களுடைய ஹாபி இன்ட்ரஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டார் நான் வந்து திராவிடம் சமூக நீதி தமிழ் உணர்வு இந்தி தீர்ப்புக்கு எதிர்ப்பா இது எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன் அப்ப அவரே அத வந்து ரசிக்கவே இல்லை அப்படியே வந்தாச்சு இந்த இன்டர்வியூ மார்க்ல தான் அண்ணாமலை வந்து ஐபிஎஸ்ஆ வந்துட்டு இருக்கிறாருல அண்ணாமலை இருபதாயிரம் புத்தகம் படிச்சேன் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தமிழ்நாட்டு முதல்வராக இருக்காரு அப்படின்லாம் கட்டிக்கத விட்டுட்டு இருக்கிறாரு பாருங்க இத பார்த்தாவே தெரியும் அண்ணாமலையோட அறிவு என்ன அப்படிங்க நான் ஏன் இப்ப வரைக்கும் அண்ணாமலை எதிர்க்கிறேன் அப்படின்னா அண்ணாமலை ஆர்எஸ்எஸ் ஓட அடியாள் இந்த தமிழ்நாட்டுல நீதி கட்சி காலத்துல இருந்து திராவிட மாடல் வந்து ஒரு வளர்ச்சி உருவாக்கி இருக்குல்ல அது சமூக நீதி இடஒதுக்கீடு டூ லாங்குவேஜ் பார்முலா எஜுகேஷன் சிஸ்டம் இங்க இருக்கக்கூடிய அந்த இந்தி திணிப்புக்கு எதிரான மனநிலை இதை எல்லாத்தையுமே ஏதோ ஒரு வகையில எதிர்க்கணும்னு ஆர் எஸ் இருக்கு அதுக்கு அவங்களுக்கு கிடைச்ச கை கூலி தான் அண்ணாமலையெல்லாம் இங்க வளர விட்டோ அல்லது சின்ன ஆதரவு கொடுத்தா கூட அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கல்வி சுகாதாரம் வளர்ச்சி வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஒரு எதிரான ஒரு இதாக தான் இருக்கும் அதனால மட்டும்தான் அண்ணாமலையை நான் தொடர்ந்து எதிர்க்கிறேன் எதிர்ப்பேன் சங்கிங்களா என்னையோட நாற்பத்தி ரெண்டு மார்க் கம்மியா வாங்கணும் பையன் சரியா அதனால தான் நான் பேசுங்க பாய் தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம பூநூலை பிடிச்சு தொங்கிட்டு இருக்காம சாதி வெறிய பிடிச்சு தொங்கிட்டு இருக்காம பொது மக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள் இன்னும் சொல்ல போனா அவர்கள் மண் மக்களுக்கானவர்கள் நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா யாராவது நம்ம பக்கம் வருவாங்க சாதியை மறுப்பாங்க கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க நம்ம மிதிச்சு தூரம் தள்ளிடுவோம் நீ பாப்பான் வராத நீ இப்படி பேசிட்டேங்க வராத இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சிட்டே இருப்பாங்க